Hello everyone, welcome back to my channel. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஆதார் ஏஜென்ட்டோட மட்டும் கனெக்ட் பண்ணி பேச முடியலையா? IVR கால்லே தான் பேசுகிற மாதிரி ரொபோட்டிக்காக ரிப்ளை வந்துகிட்டே இருக்கா? இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு 1947 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் லாங்குவேஜ் நம்பர் சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காக இந்த நம்பரை தொடர்பு கொண்டிருக்கீங்க அப்படின்றதுக்கான சில லிஸ்ட் ஆஃப் வந்து சொல்லும். லைக் ஆதாரில் எதுவும் அப்டேட் பண்ணீங்களா, இல்லை என்ன இஷ்யூக்காக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்கன்றதை கேட்கும். அப்போ நீங்கள் நிறையா லிஸ்ட்டு போகுது அப்படின்றனால நீங்கள் இப்போது நான் சொல்கிற நம்பரை ட்ரிக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 4 ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு திரும்ப அது வந்துட்டு ஒரு லிஸ்ட்டு சொல்லும். அப்போ நீங்கள் 9 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஏஜென்ட்டுக்கே கால் போயிடும். இந்த ட்ரிக் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஏஜென்ட்டை காண்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உடனே அவங்கள்ட்ட பேசிட முடியாது. அப்போ ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக பேசிடலாம். ஒருவேளை நீங்கள் தமிழ் இல்லாமல் இங்கிலீஷ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு 2 மினிட்ஸ்லேயே கனெக்ட் பண்ணி பேசுகிறதுக்கான சான்சஸ் அதிகம். பெஸ்ட்டு டைம்னு பார்த்தீங்கன்னா காலைல 8 9 இல்லைனா 7 to 8 இல்லை 8 to 9 அந்த மாதிரி டைமில் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக அவங்கள்ட்ட நம்ம இஷ்யூவை சொல்லி அதுக்கான சொல்யூஷனை வாங்கிக்கலாம். That's for today. Subscribe பண்ணிக்கோங்க இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. பாய்.